கருப்பு துணியில் அமர வைத்து செய்யப்படும் மாந்திரீக பூஜை.
அதிரோ அதிரோ
Kingini Amma என்கிற திருநங்கை நிகழ்த்தும் ஆச்சரியங்கள்.
Marmam.
சென்னை அயனாவரம் பகுதியில் உள்ள பங்காரு தெருவில் வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையை அமைத்து மாந்திரீக மற்றும் வசிய பூஜைகளில் ஈடுபட்டு வருகிறார் Kingini Amma என்கிற திருநங்கை. சிறு வயதிலேயே அம்மனின் அருள் பெற்றவராக தன்னை பற்றி கூறும் Kingini Amma தன்னை நாடி வருபவர்களின் பிரச்சனைகளை போக்க பலவித பூஜைகளை செய்வதாக சொல்கிறார். நாம் அவரை தேடிச் சென்றிருந்த நாளில் ஒரு ஏவல் எடுக்கும் பூஜை நடத்தப்பட்டது. முதலில் கருப்பு துணியை விரிக்கிறார். இந்த பூஜையின் முக்கிய பொருளாக இருக்கும் முறம் அலங்கரிக்கப்படுகிறது. ஐந்து மண் சட்டிகள் எடுக்கப்பட்டு அவை நூல் சுற்றப்பட்டு ஒவ்வொரு திசையை நோக்கி வைக்கப்படுகிறது. பிறகு அந்த மண் பானைகளில் வாசனை திரவியங்கள் கொட்டப்படுகின்றன. எலுமிச்சம் பழம் போன்றவையும் பானைக்குள் வைக்கப்படுகின்றன. முறத்தில் ஆண் பாவு பெண் பாவு என்கிற இரண்டு பொம்மைகள் வைக்கப்படுகின்றன. கருப்பு துணி மீது சக்கரம் போடப்பட்ட பகுதியில் தகடு ஒன்று வைக்கப்படுகிறது. பிறகு சம்பந்தப்பட்ட நபர் அந்த தகட்டின் மீது அமர வைக்கப்படுகிறார். அதைத் தொடர்ந்து கருஞ்சீரகம் போடப்பட்டது. ஏதோ சில மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டே தகடு, காகிதம், ஏவல் பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கும் முறம் போன்றவற்றை ஒவ்வொன்றாக அமர்ந்திருப்பவரின் தலையை சுற்றி போடுகிறார். இதே போல பல செயல்பாடுகள் நடக்கும் பூஜை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
அதிரோ அபியம்.
ஒரு கட்டத்தில் கோழியின் கழுத்தை வாயால் கடித்து அதன் இரத்தத்தை மண்டை ஓடு மற்றும் முரத்தில் இருக்கும் ஏவல் பொம்மைகள் மீது ஊற்றுகிறார். பிறகு ஏவல் பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கும் முரத்தை எரித்து அமர்ந்திருப்பவரின் தலையில் வைக்கிறார். பிறகு அந்த எரிக்கப்பட்ட முரம் வாசலில் வீசப்படுகிறது. இந்த காட்சிகள் உண்மையிலேயே நம்மை மிரள வைத்தன. இதன் பிறகு அந்த சட்டிக்கு மேல் அவரது கையை வைத்து சுற்றுவது, தகடை சுற்றுவது போன்ற காட்சிகள் அரங்கேறுகின்றன. தும்மட்டிக்காய் சட்டிக்குள் போடப்படுகிறது. இந்த சட்டிக்குள் தான் அவரை பிடித்திருக்கும் ஏவல் அடைக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அவர் கையில் வைத்திருக்கும் ஒரு மரக்குச்சியும் அந்த சட்டியில் போடப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு காட்சிகளும் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்க இறுதியாக அந்த தகட்டின் மீது எலுமிச்சம் பழத்தை வைத்து அவரது காலால் மிதிக்க வைக்கிறார்கள். பிற்பாடு அவர் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார். இப்படி ஆச்சரியமான அந்த ஏவல் எடுக்கும் காட்சி அரங்கேறுகிறது. சட்டிக்குள் அடைக்கப்பட்ட ஏவல் சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அவிழ்க்கப்படும் என்றும் அங்கே அந்த ஏவலை வைத்தது யார் என்று இந்த கிங்கினி அம்மாளுக்கு தெரிய வரும் என்றும் சொல்கிறார்கள். இப்படி மாந்திரீகம் செய்வதை இவர் எப்படி கற்றுக்கொண்டார் என்று கேட்டபோது தனக்கு இதில் குருநாதர் யாருமில்லை என்றும் தனது அம்மாதான் தனக்கு குரு என்றும் கூறுகிறார்.
ஒரு பூஜை பண்ணுறதுக்கும், ஒரு கழுப்பு எடுக்கிறதுக்கா, ஒரு வயிற்றுல இருக்கிற மருந்து எடுக்கிறதுக்கு, ஒரு கை கால் விழுந்தவங்களை திருப்பி நீ குணப்படுத்துறதுக்கு, இந்த இத்தனை வேலையை செய்கிறதுக்கு எப்படியாப்பட்ட சாமியாராக இருந்தாலும் ஒரு குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க மாந்திரிகத்தில். ஆனால் எனக்கு எந்த குருவும் கிடையாது.
காலங்காலமாக ஆதி காலத்துலேருந்து காலங்காலமாக இன்ன வரைக்கும் ஏழு வயசில் மாவு பிடிச்சி பொம்மை பிடிக்கணும், இந்த பொம்மைக்கு கை கால் உருவு செய்து இந்த உருவுக்கு உயிர் கொடுத்து இதை தான் ஏற்றி இறக்கணும் முறத்தில் வச்சு, இதுக்கு நெல் பொறி அவல் பொறி வச்சு சுடுகாட்டில் மயானத்தில் போயிட்டு பேர் சொல்லாத காயெல்லாம் வச்சு அதுக்கு அறுத்து காவு கொடுத்து, ரெண்டு கால் ஜீவன்னா கோழி, கோழியும் காவு கொடுத்து இது இந்த முறையில் தான் செய்யணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் அம்மா மட்டும்தான். வேறு யாரும் எனக்கு குருன்ற ஸ்தானத்துக்கு யாரும் கிடையாது மாந்திரிகத்தில்.
இங்கு ஏவல் பிரச்சனைக்காக வந்தவர் பற்றி கேட்டபோது சகோதரர்களுக்கு இடையே நடக்கும் சொத்து பிரச்சனையின் காரணமாக இவருக்கு ஏவல் வைக்கப்பட்டதாக Kingini Amma நம்மிடம் கூறினார்.
இவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனையினால அவருக்கு ஏவல் விட்டுருக்குறாங்க. பறந்த மேலே இருக்கிறது அது இதுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும்போது சின்னதாக ஒரு குடுவை, சின்ன பானைன்னு சொல்லுவாங்க, அந்த குடுவை தான். அந்த குடுவையில் தலைமுடி, முசல்மானோடைய எழுத்தில் தகுடு, ஆணிங்க என்னென்னமோ போட்டிருக்குது. அது வச்சுருந்து இவர் என்ன பண்ணுறாரு, இங்கே க்ளீன் பண்ணினே இருக்கும் போது எடுத்து பார்த்துட்டு இது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே இடத்துல வச்சுருக்கிறாரு. தொடப்பம் போட்டு பெருக்கும் போது கீழே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுச்சு. அது கீழே விழுந்த உடனே யார் அந்த இடத்துல இருந்து வேலையை செஞ்சாங்களோ, யாரால் அது வெளியே வந்து விடுவிச்சாங்களோ அவங்கக்கிட்ட அது இருக்கணும்னு அதோடைய தலையெழுத்து. ஏன்னா செய்து அனுப்பணுங்க அப்படி தான் அனுப்பியிருக்கிறாங்க. யார் எதற்க வந்தாலும் அடிச்சிடணும் ஆன்னு சொல்லிட்டு செய்திருக்கிறாங்க. இவர் தான் எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறாரு. வீட்டில் பானை உடஞ்ச உடனே இவர் மேலே இறங்கி இவரை என்ன என்ன பண்ணணுமோ இந்த பதினஞ்சு நாளில் அனைத்துமே பண்ணிடுச்சு. அவருடைய கழுத்தாண்ட தொண்டையில் தான் போய் உக்காந்துருக்குது. அது தொண்டையில் உக்காரவோ அழகாக அசால்ட்டாக தலை மேலே வர வச்சு நம்ம இறக்கியாச்சு. இப்போ அந்த கலசத்துலேயும் அந்த சட்டிலையும் தான் அதை போட்டு மூடி வச்சுருக்கிறேன். அதை மூடி வச்சுருக்கிறது என் வாசலில் தான் மூடி வச்சுருக்கிறேன். இன்னும் அதை நான் எடுக்கலை. இதுக்கப்புறம் தான் அவரை எடுத்து அவரை யார் அனுப்புனாங்க, எவர் அனுப்புனாங்க, என்ன விஷயத்துக்கு ஏது விஷயத்துக்குன்னு இந்த டீட்டெயிலையும் கேட்டு செய்ய வந்தாங்க. இப்போ செய்துக்குன்னு காப்பாற்றிதுக்கு போக வந்தவங்ககிட்ட இந்த கதையை நான் சொல்லணும். உங்கள் சொந்தக்காரில் இவங்க செஞ்சுருக்குறாங்க, அவங்க செஞ்சுருக்காங்கன்னு ஆளை காமிக்கணும்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.